கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். தொகுதி கள ஆய்வு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த காணொலியில நம்ம எந்த தொகுதியினுடைய கள ஆய்வை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, திமுகவை பொறுத்தவரை சென்னை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சென்னை வந்து திமுகவின் கோட்டைடா, இங்க வந்து மற்ற கட்சிகளுக்கெல்லாம் இடமே கிடையாது, இவர்களால் வளர்ச்சி அடையவும் முடியாது அப்படின்னு எல்லா கட்சிகளையும் மட்டம் தட்டி கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில நாம் தமிழர் கட்சி சென்னையில இருக்கக்கூடிய அண்ணாநகர் அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு சட்டமன்ற தொகுதி. ஆகவே இந்த அண்ணாநகர் சட்டமன்ற தொகுதியில நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த வளர்ச்சி எப்படி இருக்கிறது, ஆகவே மொத்தமாக சென்னையில வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி எந்த மாதிரி இருக்கு அப்படின்றத முழுமையான ஒரு காணொலியாக தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். 2016 தேர்தல் இதுதான் முதல் முதல்ல நாம் தமிழர் கட்சி எதிர்கொண்ட ஒரு பேராயுதமான தேர்தல். ஆகவே இதுல நாம் தமிழர் கட்சி என்ன மாதிரியான ஓட்டுகளையும் பர்சன்டேஜ் ஓட்டுகளையும் வாங்கியிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா திமுகவின் சார்பாக MK மோகன் அப்படின்றவங்க தான் போட்டியிடுறாங்க. 70,812 வாக்குகளை வந்து பெற்றிருக்காங்க. அதே போல 41.59% பர்சன்டேஜ் வாங்கியிருக்காங்க. அதே போல அதிமுகவின் சார்பாக வந்து பாத்தீங்கன்னா கோகுல இந்திரா, அவங்களாம் அம்மா காலத்துல இருந்தே இருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏ அப்படின்னே சொல்லலாம். ஆகவே அவங்க போட்டியிட்டு இருக்காங்க. 69,726 ஓட்டுகளை வந்து அவங்க பெற்றிருக்காங்க. 40.95% ஓட் பர்சன்டேஜ் இருக்கு. பிஜேபியின் சார்பாக கே சுரேஷ் அப்படின்ற ஒரு போட்டியிட்டாரு. 8,832 வாக்குகளை பெறாங்க. 5.19% இவங்களுடைய ஓட் பர்சன்டேஜ் இருக்கு. அதே போல மதிமுகவின் சார்பாக வந்து பாத்தீங்கன்னா மல்லிகா தயாளன் அப்படின்றவங்க போட்டியிட்டாங்க. 6,384 வாக்குகளை பெறுகிறாங்க. 3.75% இவங்களுடைய ஓட்டு வங்கி, அதாவது ஓட் பர்சன்டேஜ் இருக்கு. அதே போல பாமகவின் சார்பாக AM Akhilesh அப்படின்றவர் போட்டியிடுகிறார். இவரினுடைய ஓட்டு அப்படின்றது 5,402 ஓட்டுகள் பெற்றிருக்கிறார். 3.17% இருக்கிறது. அதே போல நாம் தமிழர் கட்சியின் சார்பாக போட்டியிட்டது என் அமுதா அப்படின்றவங்க தான் போட்டியிட்டாங்க. 2,885 ஓட்டுகளை பெற்றிருக்கிறாங்க. 1.69% இவங்களுடைய ஓட்டு வங்கியாக இருக்கிறது. ஆகவே ஆரம்ப காலத்துல அண்ணாநகர் சட்டமன்ற தொகுதியில முதல் தேர்தல் 2016 தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக போட்டியிட்டது அமுதான்றவங்க போட்டியிடுறாங்க. 2000 வாக்குகளை தான் முதலில் பெற்றிருக்கிறாங்க. சரி, அடுத்து நாடாளுமன்ற தேர்தல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இங்க சென்னையை பொறுத்தவரை மத்திய சென்னை, தென் சென்னை, வட சென்னை அப்படின்ற மாதிரி மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்படும். இதுல அண்ணா நகர் வந்து பாத்தீங்க அப்படின்னா மத்திய சென்னையில தான் இருக்கு. ஆகவே இந்த மத்திய சென்னையிலே போட்டியிட்டு எவ்வளவு வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.
2019ஆம் ஆண்டு டிஎம்கேவின் சார்பாக தயாநிதி மாறன் 4,48,911 வாக்குகளை பெறுகிறார். 57.36% இவருடைய வாக்கு வங்கியாக இருக்கு. அதே போல பாமகவின் சார்பாக SR சாம்பால் அப்படின்ற ஒரு போட்டியிடுகிறார். 1,47,391 வாக்குகளை பெறுகிறார்கள். 18.83% இவர்களுடைய ஓட்டு வங்கி இருக்கிறது. மக்கள் நீதி மையத்தின் சார்பாக கமீல நாசர் அப்படின்ற ஒரு போட்டியிடுகிறார். 92,249 வாக்குகளை பெறுகிறார்கள். 11.79% இவங்களுடைய ஓட் பர்சன்டேஜ் இருக்கு. நாம் தமிழர் கட்சியின் சார்பாக டாக்டர் கார்த்திகேயன் அவர்கள் போட்டியிடுகிறார். அவரும் ஒரு ஸ்டார் வேட்பாளர் தான். அவர் பெற்ற வாக்குகள் 30,886 ஓட்டுகளை பெற்றிருக்கிறார். ஓட் பர்சன்டேஜ் அப்படின்னு பாத்தீங்கன்னா 3.95% இவங்களுடைய ஓட்டு வங்கியாக இருக்கு. அதே போல எஸ்டிபி கட்சியின் சார்பாக ஷேக் முகமது அப்படின்றவங்க போட்டியிட்டாங்க. 23,741 வாக்குகளை பெறாங்க. 3.3% இவங்களுடைய ஓட் பர்சன்டேஜ் இருக்கு. ஆகவே ஆரம்பத்துல 2016 தேர்தலில் 2000 வாக்குகள் பெற்ற நாம் தமிழர் கட்சி 2019 நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா 30,000 வாக்குகளை 28,000 வாக்குகள் அதிகமாக பெற்றிருக்கிறது அப்படின்றது தான் இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். அதே போல இதன் பிறகு வந்து பாத்தீங்க அப்படின்னா சட்டமன்ற தேர்தல், அண்ணாநகர் சட்டமன்ற தேர்தல்ல அதன் பிறகு போட்டியிட்டு எவ்வளவு பெற்றிருக்காங்க 2021 தேர்தல்ல அப்படின்றத நம்ம முழுமையா புள்ளி விவரங்களோடு பார்க்கலாம். திமுகவின் சார்பாக வந்து பாத்தீங்கன்னா MK மோகன் அப்படின்ற ஒரு போட்டியிட்டாரு. 80,054 வாக்குகளை பெறுகிறார். 48.95% வாக்குகளாக இருக்கு. ஏடிஎம்கே சார்பாக கோகுல இந்திரா அவங்களே தான் போட்டியிடுறாங்க. 52,609 வாக்குகளை பெறுறாங்க. 32.17% இவங்களுடைய வாக்கு வங்கியாக இருக்கு. அதே போல மக்கள் நீதி மையத்தின் சார்பாக பொன்ராஜ் அப்படின்ற ஒரு போட்டியிடுகிறார். அவங்க பெற்ற வாக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 17,522 வாக்குகளை பெறுறாங்க. 10.71% இவங்களுடைய வாக்கு வங்கியாக இருக்கு. நாம் தமிழர் கட்சியின் சார்பாக போட்டியிட்டது யாரு அப்படின்னா எஸ் சங்கர் அப்படின்றவர் வந்து போட்டியிட்டாரு. அவர் தான் இப்ப 2026 வேட்பாளராகவும் களமிறங்க காத்திருக்கிறார் அதே அண்ணாநகர் தொகுதியில. ஆகவே 2021 தேர்தலிலும் அவரே போட்டியிட்டிருக்கிறார். இந்த சங்கர் அவர்கள் பெற்ற வாக்கு எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா 10,406 வாக்குகளை பெற்றிருக்கிறார். 6.36% வாக்குகள் பெற்றிருக்கிறாங்க. நோட்டாக்கு 1545 வாக்குகள் பெற்றிருக்கு.
0.94% இருக்கு. ஆகவே முதல்ல 1% ஆரம்பிச்சது. இரண்டாவது அடுத்து நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா டாக்டர் கார்த்திகேயன் அவர்களின் மூலம் வந்து பாத்தீங்கன்னா 3.95% வாக்கு வங்கி பெற்றிருந்த நாம் தமிழர் கட்சி இதே 2021 சட்டமன்ற தேர்தலில் 6.36% உயர்ந்திருக்கிறது அப்படின்றது நமக்கு முழுமையா புரிந்து கொள்ள முடியுது. அதே போல இப்ப இறுதியாக நடந்த தேர்தல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 2024 அந்த நாடாளுமன்ற தேர்தல் தான் நடந்தது. அதுல நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு வங்கி எவ்வளவு இருக்கு, 6% இருந்து உயர்கிறார்களா இல்ல குறைகிறார்களா அப்படின்றத பார்ப்போம். அதே போல 2024 நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவின் சார்பாக வந்து பாத்தீங்கன்னா அதே தயாநிதி மாறன் தான் போட்டியிடுகிறார். எவ்வளவு வாக்கு வங்கி பெற்றாங்க அப்படின்னா 4,13,848 வாக்குகளை பெறுகிறார். 56.65% ஓட்டு சதவீதம் இருக்கு. பிஜேபியின் சார்பாக வினோஜ் பி செல்வம் அப்படின்ற ஒரு போட்டியிடுறாரு. 1,69,159 வாக்குகளை பெறுறாங்க. 23.16% இவங்களுடைய ஓட் பேங்க் இருக்கு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்களினுடைய கட்சியின் சார்பாக தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அதன் சார்பாக வந்து பாத்தீங்கன்னா பார்த்த சாரதி அப்படின்ற ஒரு போட்டியிடுறாரு. 72,016 வாக்குகளை பெறுகிறார். 9.86% இவங்களுடைய ஓட் பேங்க், அதாவது ஓட் பர்சன்டேஜ் இருக்கிறது. நாம் தமிழர் கட்சியின் சார்பாக 2019 களமிறங்கி அதே டாக்டர் கார்த்திகேயன் வந்து பாத்தீங்கன்னா களத்தில் இறங்குகிறார். அவர் பெற்ற வாக்கு எவ்வளவுனா 2019 30,000 வாக்குகளை பெற்றிருந்தார். 2024 நாடாளுமன்ற தேர்தலில் 46,031 வாக்குகளை பெற்றிருக்கிறார். ஓட் பர்சன்டேஜ் அப்படின்னா 6.30% இருக்கிறது. ஆகவே வந்து நம்ம பார்க்கிறோம் இவ்வளவுனா 2000 ஓட்டுக்குள்ள தொடங்கிய நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி அப்படின்றது 2024 இந்த நாடாளுமன்ற தேர்தல் வரை பாத்தீங்க அப்படின்னா 46,000 ஓட்டுகளாக மாறி இருக்கிறது. 2000 எங்கே, 46,000 எங்கே, 44,000 ஓட்டுகளை அதிகமாக பெற்றிருக்கிறார்கள் அப்படின்றது இதன் மூலியமாக நமக்கு தெளிவாக தெரிகிறது. இருந்தாலும் ஆனால் நாம் தமிழர் கட்சி இதுல அதிக கவனம் செலுத்தி இந்த மாதிரியான சென்னை போன்ற முக்கிய தொகுதிகளை கையாண்டால் இந்த 6% அப்படின்ற இவங்களுடைய பர்சன்டேஜ் அட்லீஸ்ட் இரட்டை இலக்க பர்சன்டேஜாக மாறுவதற்கு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த இந்த தொகுதியில் களம் காணக்கூடியவர்கள் இல்ல இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியின் உறவுகள் என்ன பண்ணணும்னா ஒவ்வொருவரும் ஒரு 5 பேரை வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு இட செய்தாலே அந்தந்த தொகுதிகள்ல நாம் தமிழர் கட்சி அதிகபட்சமாக ஓட்டுகளை பெற்று வெற்றி பெறுவதற்கு அல்லது இரண்டாவது இடத்திற்கு வருவதற்கு இந்த மாதிரியான சிக்கலான தொகுதிகள்ல அதிக வாய்ப்பு இருக்கு. ஆகவே உறவுகள் செய்ய வேண்டிய வேலை இந்த 2026 தேர்தல்ல இந்த மாதிரி சிக்கலான தொகுதிகளை தேர்ந்தெடுத்து அதுல எந்த மாதிரியான களப்பணிகளை செய்யணும்னா, ஒரு நபர் 5 நபர்களை இலக்காக வைத்துக் கொண்டு செயல்பட்டு ஓட்டுகளை பெறுவதற்கான வழிமுறைகளை தேடினால் இந்த மாதிரி சிக்கலான இந்த தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சி இரண்டாவது இடத்திற்கோ அல்லது வென்று சட்டமன்றத்திற்கு செல்வதற்கோ அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே இதுதான் உண்மையான கள நிலவரம் சொல்லும் நிலவரமாக இருக்கிறது. 2026 தேர்தலில் இது போல ஒரு இலக்கு வைத்து நாம் தமிழர் கட்சி செயல்பட்டால் நிச்சயமாக இரட்டை இலக்கமாக இவர்களினுடைய இந்த வாக்கு வங்கி என்பது நிச்சயமாக அந்த ஓட் பர்சன்டேஜ் இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆகவே மக்களை உங்களுடைய கையிலும் செயல்படக்கூடிய களத்தில் செயல்படக்கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய உறவுகளின் கையிலும் தான் இந்த சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கிறது அப்படின்றதான் களம் சொல்லும் உண்மையான நிலவரம். நன்றி.